ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நீதிபதி சுவாமிநாதன் பதவி நீக்க தீர்மானத்திற்கு எதிராக 36 முன்னாள் நீதிபதிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். மதுரை திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan உத்தரவிட்டதை அடுத்து அவருக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவரக் கோரி இந்தி கூட்டணியில் உள்ள திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளின் எம்பிக்கள் மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லாவிடம் நோட்டீஸ் அளித்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி கிருஷ்ணன் முராரி ஜே உள்ளிட்ட 36 முன்னாள் நீதிபதிகள் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில், ஒரு குறிப்பிட்ட தரப்பினரின் சித்தாந்த மற்றும் அரசியல் எதிர்பார்ப்புகளுடன் ஒரு நீதிபதியின் நீதித்துறை உத்தரவுகள் ஒத்துப்போகவில்லை என்பதற்காக பதவியில் இருக்கும் ஒரு நீதிபதியை மிரட்டி பணிய வைப்பதற்கான ஒரு வெட்கமற்ற முயற்சிதான் இது. நீதித்துறையின் தீர்ப்பை குறிவைத்து பதவி நீக்க நடைமுறையை ஒரு கருவியாக பயன்படுத்தி நீதிபதியை நீக்க முயற்சிக்கப்படுகிறது. இது நீதித்துறையின் சுதந்திரத்தை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் நீதித்துறை மத்தியில் அச்சத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டது. எம்பிக்களின் அழுத்தத்திற்கு பணிந்தால் நீதித்துறையின் சுதந்திரமும் கண்ணியமும் அழிக்கப்பட்டுவிடும் என்பதால் நீதித்துறை இதை ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. எனவே சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு நீதிபதி GR சுவாமிநாதனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான கண்டன தீர்மானத்தை ஏற்கக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.